பக்தி மன்ற அன்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பக்தி மன்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சுவாமியே சரணமையப்பா. இன்று வள்ளுவர் கோட்டம் ஐயப்பன் கோவில் வரலாறு பற்றி பார்ப்போம். சென்னை நகரத்தின் இதயத்தில் வள்ளுவர் கோட்டத்தை ஒட்டி அமைந்துள்ள ஒரு அமைதியான ஆன்மீக தலம் அதுதான் வள்ளுவர் கோட்டம் ஐயப்பன் கோவில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பக்தர்களின் வேண்டுகோளில் உருவாகிய இந்த ஆலயம் நகரத்தின் நடுவில் இருந்தாலும் சபரிமலையின் பவனாசி அனுபவத்தை அளிக்கிறது. தர்மசாஸ்தா என்னும் பரம்பொருள் இங்கு மிகுந்த சக்தியுடன் அருள் பாலிக்கிறார். இங்கே பிரதான மூர்த்தி பூஜ்ய நிலைப்படை அமைப்பில் கையிலே கமண்டலம், மற்றொரு கையில் அபய வரதஹஸ்தம், முகத்தில் அந்த அமைதி இந்த கோயிலின் சிறப்பு. இந்த ஆலயத்தில் தினமும் நடைபெறும் ஹரிவராசனம், அறங்குழி சேவை, நெய்யப்பம் போன்ற பூஜைகள் பக்தர்களின் மனதை நிம்மதியால் நிரப்புகின்றன. வள்ளுவர் கோட்டம் அருகே இருப்பதால் தமிழரின் நெஞ்சில் திருவள்ளுவர், பக்தரின் உள்ளத்தில் ஐயப்பன் என்ற அழகான பக்தி இணைப்பு இந்த இடத்தில் காணப்படுகிறது. மண்டல காலத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து திரள்கிறார்கள். இரவு நேர தீபாராதனை, அந்த அமைதியான மணியொலி, அந்த ஒளி உள்ளுக்குள் ஒரு தியான நிலைக்கு கொண்டு போகிறது. கோவிலின் சுவர்கள் முழுவதும் ஐயப்பனின் சபரிமலை பயணக் காட்சிகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. அண்ணாந்து பார்க்கும் ஒவ்வொரு பார்வையிலும் சுவாமியே சரணமையப்பா என மனம் தானாக உரைக்கிறது. சபரிமலையைப் போல புனித சக்தியை உணர வேண்டுமா? குடும்பத்தோடு அமைதியான தருணங்களை தேடியிருந்த தேடுகிறீர்களா? சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தின் மத்தியில் இருக்கும் ஐயப்பன் கோவிலுக்கு சென்று நெருக்கமாக உணரச் செய்யும் ஒரு புனித தலத்தை கண்டு களியுங்கள். சுவாமியே சரணமையப்பா. காத்து ரட்சிக்கணும் கன்னிமார்களை கன்னி மூல கணபதியே, பார்த்து ரட்சிக்கணும் பரிவு காட்டணும் கன்னி மூல கணபதியே. காத்து ரட்சிக்கணும் கன்னிமார்களை கன்னி மூல கணபதியே, நீ பார்த்து ரட்சிக்கணும் பரிவு காட்டணும் கன்னி மூல கணபதியே. காத்து ரட்சிக்கணும் கருணை காட்டணும் பொண்ணு பகவதியே, அம்மா பொண்ணு பகவதியே. காத்து ரட்சிக்கணும் கருணை காட்டணும் பொண்ணு பகவதியே, அம்மா பொண்ணு பகவதியே. மாளிகைப்புறத்து மஞ்சம்மா மாணிக்க பாதம் தஞ்சம்மம்மா, மாளிகைப்புறத்து மஞ்சம்மா மாணிக்க பாதம் தஞ்சம்மம்மா. நெய் மணக்குது நெய் இருக்குது சபரிமலையிலே, நெய் மணக்குது நெய் இருக்குது சபரிமலையிலே. ஐயனே உந்தன் அழகு கண்டால் பக்தி பிறக்குது உள்ளத்தில், ஞான சக்தி பிறக்குது உள்ளத்திலே. நெய் அபிஷேகம் செய்யும் போது மெய் சிலிர்க்குது மலையிலே, நெய் அபிஷேகம் செய்யும் போது இசிலிருக்குது மலையிலே. தையினிலே உந்தன் சன்னதி காண உள்ளத்தில் ஆவல் பொங்கிடுதே, தையினிலே உந்தன் சன்னதி காண உள்ளத்தில் ஆவல் பொங்கிடுதே. காத்து ரட்சிக்கணும் கன்னிமார்களை கன்னி மூல கணபதியே, பார்த்து.